Superstar Rajinikanth அவர்களுடைய ஹாலிவுட் திரைப்படமான bloodstone திரைப்படத்தோட தமிழ்நாடு உரிமையை டி ராஜேந்தர் தான் வாங்கியிருந்தார். அந்த சமயங்களில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டாருடைய குரு சிஷ்யன் அப்புறம் தர்மத்தின் தலைவன் இந்த படம் வெளியாகி செம்ம ஹிட்டு. அந்த படங்களுக்கு பிறகு தான் bloodstone படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தை என்ன பண்ணாங்கன்னா தமிழில் டப் செய்யாமல் ஆங்கிலத்திலேயே தமிழ்நாட்டிலையும் வெளியிட்டாங்க. படம் வந்து பல வெளிநாடுகளில் நல்லா போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. தமிழ்நாட்டு உரிமையை வாங்கியிருந்தது வந்து டி ராஜேந்தர் அவர்கள் தான். அப்போது டி ராஜேந்தர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் ஒரு முறை இந்த bloodstone படத்தை பார்த்துருந்தாலே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கும். ஆனால் ஏனோ அவங்க பார்க்க தவறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அப்போது அவருக்கு இருந்த வருத்தம் சந்தோஷமாக மாறி அதுவும் பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு விஷயந்தான் கூலி படத்தில் டிஆர் வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும் அல்லது அந்த பாட்டுக்கு மியூசிக் கொடுத்ததாக இருக்கட்டும். இப்போது டிஆர் வந்து பயங்கர ஹாப்பியில் இருக்காராம். தலைவர் கூட ஒர்க் பண்ணுறது அப்படின்னா சாதாரண விஷயமா? எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கனவு, லட்சியம் தானே.